பிறப்பும் இறப்பும் கடந்து நித்திய உண்மையை உணரும் ஒரு குருவின் வார்த்தைகள் இங்கு ஒலிக்கின்றன. தியானத்தின் நிசப்தத்திலிருந்து உதித்த ஞானத்தின் நிமிடங்கள். இது சிவயோகி ஐயாவின் ஆன்மீக ஒளிக்கதிர். உங்களுக்காக.
வணக்கம். இன்னைக்கு நாம ஏகாந்தம் அப்படிங்கிற ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
தனிமை அப்படின்னாலே பலருக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி சோகமான எண்ணங்கள் வரலாம் இல்லையா?
சரிதான்.
ஆனா சிவயோகி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல வந்த ஒரு பேச்சு இந்த ஏகாந்தத்துக்கு ஒரு ஒரு புது பார்வையை தருது.
ம் அதாவது நாம நினைக்கிற மாதிரி அது வெறும் தனிமை இல்லைன்னு சொல்றாங்க. என்ன அது? கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா?
நிச்சயமா பார்க்கலாம். அந்த பேச்சோட மைய கருத்தே அதுதான். உண்மையான ஏகாந்தம்னா தனிமையில வாடுறதோ இல்ல உலகத்தையே துறந்து போறதோ கிடையாது.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுக்கு பதிலா தன்னை முழுசா உணர்ந்து தன்னோட உண்மையான தேவைகள் என்னவோ அதோட மட்டும் ஒன்றி ஒரு விழிப்புணர்வோட வாழ்றதுதான் ஏகாந்தம்னு சொல்றாங்க.
அப்போ
அந்த பேச்சின்படி ஏகாந்தத்தோட சரியான அர்த்தம் என்ன? தனிமையில சும்மா இருக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. இங்க ஏகாந்தம்னு அவங்க சொல்றது இந்த தேவையில்லாத வெளி அழுத்தங்கள், அப்புறம் எதிர்பார்ப்புகள், நாம சுமக்கிற அடையாளங்கள், இதெல்லாம் இல்லாம நீங்களும் உங்கள் உண்மையான தேவையும் மட்டும் இருக்கிற ஒரு ஒரு தெளிவான மனநிலை.
ம் நீங்களும் உங்கள் தேவையும்.
ஆமா, அதாவது தேவையானதோடு மட்டும் இருந்தால் ஏகாந்தம். இது வந்து ஒரு காலி இடம் இல்ல, இது ஒரு நிறைவான நிலை. தேவையில்லாத சத்தமில்லாத ஒரு அமைதி.
இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த நிலையை அடையறதுக்கு இல்லனா புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது படிநிலைகள், ஸ்டேஜஸ் மாதிரி அதுல சொல்றாங்களா?
ஆம், சொல்றாங்க. ரொம்ப அழகா மூணு நிலைகளா பிரிச்சிருக்காங்க. முதல் நிலை வந்து நான் இருக்கிறேன்.
நான் இருக்கிறேன்.
ஆமா, இது நாம எல்லாரும் உணர்ற ஒரு அடிப்படை இருப்பு நிலை. நான் இங்க இருக்கேன் அப்படிங்கிற உணர்வு.
சரி, இது புரியுது. அடுத்தது?
ரெண்டாவது நிலை நான் மட்டும் இருக்கிறேன். இது வந்து நம்ம உடல், ஆண் பெண், நம்ம பேரு, வேலை, இந்த மாதிரி வெளி அடையாளங்கள் எல்லாத்தையும் தாண்டின ஒரு நிலை.
ஓ, ஓ,
இங்க வந்து நான் அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும்தான் முக்கியமா இருக்கும். ஆனா அந்த பேச்சு என்ன சொல்லுதுன்னா, இந்த நிலையிலே தேங்கி நின்னுட்டா முழு பயன் கிடைக்காது.
அப்படியா? இது ஒரு இன்டர்மீடியட் ஸ்டேஜ் மாதிரி.
ஆமா, இது ஒரு இடைநிலை மாதிரி தான்.
அப்போ அந்த மூணாவது நிலை தான் ரொம்ப முக்கியமானது போல இருக்கே. அது என்ன?
மிகச்சரி. மூணாவது நிலை தான் இலக்குன்னு சொல்றாங்க. நான் நானாக இருக்கிறேன். இதுதான் உன்னதமான ஒரு முழுமையான நிலை.
நான் நானாக இருக்கிறேன்.
ஆமா, அதாவது தன்னை முழுமையா உணர்ந்து தன்னோட அடிப்படை தேவைகள், பசி, தூக்கம், உணர்ச்சிகள் இதெல்லாம் அதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய சமூகத்தோட சில தொடர்புகள் வச்சுக்கிட்டாலும் தன் சுயத்தை, அந்த நான்கிற மையத்தை எப்பவும் இழக்காம இருக்கிறது.
ம். உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, நீங்க ஒரு அப்பாவா உங்க கடமையை செஞ்சாலும் அந்த அப்பாங்கிற பாத்திரத்துல உங்களை முழுசா கரைச்சிக்காம உங்க உள்ள இருக்கிற அந்த நான் இருக்கிறேன் உணர்வோட இருக்கிறது.
ஆனா இது நடைமுறையில கொஞ்சம் கஷ்டமா தெரியுதே. நம்மள நிறைய பேர் இப்படி நான் நானா இருக்கிறது இல்லையே, குடும்பம், சமூகம், வேலைன்னு பல விஷயத்துல நம்மள தொலைச்சிடுறோம்ல. ஏன் அப்படி நடக்குது?
இங்க தான் இந்த பேச்சு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. இந்த சமூகம், நம்ம குடும்பம், ஜாதி, மதம், நாம ஏத்துக்கிற பாத்திரங்கள், கணவன், மனைவி, பிள்ளை, பாஸ், எம்ப்ளாயி, இது எல்லாமே நம்மள ஒரு காந்த மாதிரி இழுக்குது.
ஓஹோ.
நாம என்ன பண்றோம்னா, இந்த வெளி அடையாளங்களையே நான்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம உண்மையான சுயம், அந்த நான் மறந்து போகுது.
அதனால அந்த ஏகாந்தம் போயிடுதா?
ஆமா, அந்த நான் மட்டும் இருக்கிறேங்கிற ரெண்டாவது நிலை இருக்குல்ல, அது சிலருக்கு ஒரு பயத்தை கொடுக்கறதால பாதுகாப்புக்குன்னு கூட்டத்தோட போய் சேர்ந்துக்கிறாங்க. அப்போ இந்த உண்மையான ஏகாந்தம் தொலைஞ்சு போயிடுது.
இதனால வர்ற கஷ்டங்களுக்கு கூட நாம மத்தவங்களையோ இல்ல சூழ்நிலையோ தானே குறை சொல்றோம். என் கணவர் சரியில்ல, என் மனைவிக்கு புரியல, வேலை சரியில்ல, பொருளாதாரம் சரியில்ல, இப்படி.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆனா அந்த பேச்சு நம்மள பார்த்து ஒரு கேள்வி கேக்குது. சரி, துக்கப்படுவது யாரு?
நான்.
ஆமா, நான். அப்போ துன்பம் எனக்கு வருதுன்னா அதுக்கு மூல காரணமும் அதை சரி செய்யற வழியும் எனக்குள்ள தானே இருக்கணும். பிரச்சனை வெளியில இல்ல, நம்ம அகத்துக்குள்ளதான் இருக்கணும்னு உணரணும்னு சொல்றாங்க.
அப்படியானா நாம ரொம்ப முக்கியமா நினைக்கிற இந்த உடல், இது நான் இல்லையா?
உடல் ரொம்ப முக்கியம்தான், அது ஒரு பொக்கிஷ மாதிரி தான் அப்படின்னு அந்த பேச்சாளர் சொல்றாரு. ஆனா அது ஒரு கருவி மட்டும்தான், அதுவே நான் கிடையாது.
ஓ.
கருவி.
ஆமா, அது தற்காலிகமானது. உடலை வச்சு ஆண் பெண் அப்படின்னு பிரிக்கிறது கூட அந்த உண்மையான நான்கிற உணர்வுக்கு அப்பாற்பட்டது. உண்மையான நான் வந்து இந்த உடலையும் அது சுமக்கிற அடையாளங்களையும் தாண்டினது.
ஆஹா, இவ்ளோ நேரம் பேசுனதுக்கு அப்புறம் அந்த பேச்சின்படி உண்மையான ஏகாந்தம்னா என்னன்னு எப்படி சுருக்கமா சொல்லலாம்?
நம்மளோட அடிப்படை தேவைகளுக்காக பசி, தூக்கம் மாதிரி சமுதாயத்தோட நாம பழகும் போதும் அந்த உறவுகளோ வெளி அழுத்தங்களோ நம்மளோட உண்மையான சுயத்தை, அந்த நான் நானாக இருக்கிற மைய நிலைய பாதிக்காம பாத்துக்கிறது.
ம்ம்.
யார் என்ன சொன்னாலும் சரி, சுத்தி என்ன நடந்தாலும் சரி, அந்த உள்ள இருக்கிற மையத்தை இழக்காம வாழ்க்கையை ஒரு ஒரு கொண்டாட்டமா, ஒரு விழிப்புணர்வோட வாழறது. இதுதான் இறைநிலையோட இணையறதுக்கான வழின்னும் அந்த பேச்சு சொல்லுது.
அப்போ இதனோட ஒட்டுமொத்த சாரம் என்னன்னா, ஏகாந்தம்ங்கிறது தப்பிச்சு ஓடுறதோ இல்ல ஒதுங்கி போறதோ இல்ல. அதுக்கு பதிலா நம்ம அக உலகத்துல நம்மள நாமளா நிலை நிறுத்திக்கிட்டு அந்த தெளிவோட தேவைகளுக்கு ஏத்த மாதிரி வெளியில இயங்குறது. அப்படிதானே?
அருமையா தொகுத்து சொன்னீங்க. கரெக்ட். இந்த புரிதல் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்போம்.
சரி, என்ன கேள்வி அது?
நீங்க நீங்க இன்னைக்கு செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் சந்திக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் உங்களை இயக்குறது எது? உங்க உண்மையான உள்ள இருக்கிற அந்த நான் நானாக இருக்கணுங்கிற தேவையிலிருந்து அந்த செயல் வருதா, இல்ல வெறும் பழக்க தோஷம், சமூக கட்டாயம், இல்ல மத்தவங்க எதிர்பார்ப்புக்காக சேரீங்களா?
ம், ஆழமான கேள்வி.
உங்களோட அந்த உள்ளார்ந்த ஏகாந்த வெளிய, அந்த மையத்தை எப்படி இன்னும் நல்லா உணர்றது, எப்படி அதை பாதுகாக்கிறது, இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
தெய்வீக உணர்வில் கலந்து ஒவ்வொரு நொடியும் உங்கள் உள்ளத்தை தூண்டும் இந்த பேச்சுகள் தொடரும். சப்ஸ்கிரைப் செய்யவும் பகிரவும். நீங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இந்த ஒளியில் நனைவார்கள்.